தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட 270 படங்களுக்கு மேல் காமெடி நடிகராக நடித்து பிரபலமானவர் தான் bondamani. முக்கியமாக vadivleu மற்றும் vivek உடன் நடித்து காமெடி காட்சிகள் மூலம் அனைவரது கவனத்தையும் பெற்றார். அப்படிப்பட்ட இவர் காமெடியில் கலக்கிய 6 படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பாத்தீங்கன்னா சுந்தரா டிராவல்ஸ். இயக்குனர் அசோகன் இயக்கத்தில் 2002ஆம் ஆண்டு முரளி vadivleu நடிப்பில் நகைச்சுவை படமாக வெளிவந்த படம் தான் சுந்தரா டிராவல்ஸ். இதில் ஒரு பஸ்ஸை வைத்து முழு காமெடியும் படமாக எடுக்கப்பட்டிருக்கும். அந்த வகையில காமெடி நடிகர் bondamani ஒரு மாப்பிள்ளை விஷயத்தில் இருக்கும் பொழுது அவரை அழைத்து போவதற்காக முரளி மற்றும் vadivleu போயிருப்பார்கள். அப்பொழுது இவரை ரெடி பண்ணுவதற்காக முரளி மற்றும் vadivleu சேர்ந்து செய்யும் அலப்பறை ரொம்பவே ரசிக்கும்படியா இருக்கும். முக்கியமாக மாப்பிள்ளைக்கு மூக்கிலிருந்து சளி மாதிரி மீசை ஒழுகுது காமெடி அல்டிமேட்டாக இருக்கும் தான் நம்ம சொல்லணும்.
மணமகனே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
அடுத்தது கண்ணும் கண்ணும். மாரிமுத்து இயக்கத்தில் 2008ஆம் ஆண்டு பிரசன்னா vadivleu நடிப்பில் வெளிவந்த படம் தான் கண்ணும் கண்ணும். இதில் bondamani ஒரு முக்கியமான காமெடி காட்சியில் நடித்து அனைவரது கவனத்தையும் பெற்றிருப்பார். அதாவது போண்டாமணியை போலீசார் துரத்தி கொண்டு வரும் பொழுது அந்த நேரத்தில் வடிவேலுவை மாட்டிவிடும் விதமாக போலீஸ் அடிச்சு கூட கேட்பாங்க, எதையும் சொல்லிவிடாதே என்று சொல்லிவிட்டு ஓடிவிடுவார். இதனால் போலீசார் வடிவேலுவை பார்த்து அவர் என்ன சொன்னார் என்று கேட்டபொழுது vadivleu திரும்ப திரும்ப இதை சொல்லி அடிவாங்கும் காட்சிகள் ரசிக்கும்படியாக இருக்கும். அடுத்தது இங்கிலீஷ்காரன். சக்தி சிதம்பரம் இயக்கத்தில் சத்யராஜ், நமிதா, vadivleu நடிப்பில் வெளிவந்த இங்கிலீஷ்காரன் படத்தில் bondamani நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். அதாவது வடிவேலுக்கு இந்த படத்தில் தீப்பொறி திருமுருகன் என்கிற பெயரில் வரும் லொல்லுகளை பண்ணியிருப்பார். அந்த வகையில இவருடைய நண்பராக bondamani இணைந்து நமிதா திருமணத்தை நிறுத்துவதற்கு கூடவே இருந்திருப்பார். அதிலும் கல்யாணத்தை நிறுத்துவதற்காக மாப்பிள்ளை சீப்பை எடுத்து வந்து பாஸ் இதை ஒளித்து வைத்த கல்யாணம் நடக்காது என்கிற காமெடியை சொல்லி கைத்தட்டல்களை வாங்கியிருப்பார். அடுத்தது படிக்காதவன். சூரஜ் இயக்கத்தில் 2009ஆம் ஆண்டு படிக்காதவன் திரைப்படம் வெளிவந்தது. இதில் தனுஷ், தமன்னா, vivek மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இதில் தனுஷுக்காக தமன்னாவை தேடி வரும் vivek கு முன்னாடியே மாறு விஷயத்தில் bondamani மற்றும் செல்முருகன் வந்திருப்பார்கள். ஆனாலும் இவர்கள் வைத்திருக்கும் மறுவை வைத்து vivek அடையாளம் கண்டுபிடித்திருப்பார். அடுத்தது ABCD. Saravanan Subbaiah இயக்கத்தில் ஷாம், ஸ்னேகா, vadivleu நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் ABCD. இதில் vadivleu பஸ் கண்டக்டராக இருப்பார். அப்பொழுது பஸ்ஸில் சீட்டை பிடிப்பதற்காக bondamani அவர் வைத்திருக்கும் பாம்பை விட்டு சீட்டுக்கு இடம் போட்டு ரகலையை பண்ணியிருப்பார்.
எவ்வளவு?
500.
500?
ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.